பிரதமர் narendra modi தலைமையில இந்தியா வல்லரசாக போகுதுன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றார்.
இந்த பத்தாண்டுகள்ல வல்லரசு ஆகலை என்பதை ஒத்துக்கொள்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். பாஜக எதையுமே செய்யவில்லை, பூஜ்ஜியத்திற்கும் கீழ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டவர் ராமதாஸ் அவர்கள். மோடி கூடாரத்திற்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். இன்னும் ஒன்னரை ஆண்டுகளில் எழுபத்தைந்து வயதை அவர் நெருங்குகிறார். எழுபத்தைந்து வயது நெருங்கிவிட்ட பிறகு அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா பாஜக சார்பில் யார் பிரதமர்? இந்த கேள்வியை
இதுக்கு அமித்ஷா ஒரு விளக்கம் கொடுத்துட்டார்ல, உள்ள எந்த ரூலும் கிடையாதுன்ட்டார்ல.
அத்வானியும் வாஜ்பாயும் பாஜகவிற்காக களமாடி கொண்டிருந்த பொழுது மோடியும் அமித்ஷாவும் யார்? அப்போ அந்த தலைவர்களுக்கே நீங்க என்ன செய்றீங்க, துரோகம் பண்றீங்கன்னு அர்த்தம்
சரி, அப்படியே இருந்தாலுமே ஒரு யோகி ஆதித்யநாத்தோ இல்ல தேவேந்திர பட்னவிஸோ ஆயிட்டு போறாங்க. சரி, இது ஒரு பெரிய பிரச்சனையா என்ன?
சார். ஆமா சார், இதே பாஜக ஆதரவாளர்கள் சசிகலா முதலமைச்சர் ஆகக்கூடாது ஆகக்கூடாது ஏன் ஆகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அவங்க என்ன காரணம் சொன்னாங்க? வாக்களித்தது ஜெயலலிதாவிற்கு. ஒருவேளை மோடி வெற்றி பெற்றால் வாக்களித்தது யாருக்கு? மோடிக்கு. நீங்க வந்து மோடி பிரதமர் ஆக்குவேன்னு சொல்லிவிட்டு நீங்க வந்து யோகி ஆதித்யநாத் ஆக்குவீங்களா? கேட்க மாட்டாங்க. பாஜக டூ செவன்டி டூ தாண்டதுங்கிறது பெரிய இமாலய சாதனை, அது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
ஆனா அந்த சாதனையோட செய்யக்கூடியவர் தானே மோடி, செஞ்சிருக்காருல்ல.
இல்லைங்க, மோ நீங்க ஏன் நேத்து போய் சப்பாத்தி உருட்டுறாருங்கிறீங்க பிரதமர்? விவசாயிகள் போராட்டத்தில் உங்களால் உயிரிழந்தவர்களில் பெருவாரியானவர்கள் சீக்கியர்கள். தாஜா பண்ணணும், ஐஸ் வைக்கணும். அப்ப நீங்க குருத்வாராவுக்கு போய் என்ன செய்றீங்க? சப்பாத்தி உருட்டு.
இது நிலையற்ற ஆட்சியை தான் காங்கிரஸால கொடுக்க முடியும். நாங்க நிலையான வலிமையான ஆட்சியை கொடுக்க முடியுன்ற கோஷம்.
உங்க நிலையான ஆட்சியில் தானே இந்தியா பற்றி எரிகிறது. உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே இந்திய பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு பெரு வீழ்ச்சி அடைகிறது. உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே இந்திய இளைஞர்கள் வேலை தேடி போர் முனைக்கு செல்கிறார்கள். உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
சரிங்க சார், இப்போ மோடி இல்லை, அப்ப வேற யாருன்னு கேட்குறாங்கல்ல. என்ன ஒரு வருஷம் ஸ்டாலினை முதல்வர் ஆக்குவீங்களா? ஒரு வருஷம் மம்தாவை முதல்வர் ஆக்குவீங்களா?
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை பெறுவதே கடினம் பாஜக. பாஜகவிற்குள்ளிருந்து வரக்கூடிய சில செய்திகளை அதைத்தான் உணர்த்துகின்றன.
பாஜக கொள்ளைன்னா எங்க சார், யாரு?
இல்ல, நம்ம எப்படி வெளியில சொல்ல முடியும்? வெளிப்படையா சொல்ல முடியுமா?
நானூறு தொகுதிகளில் வெற்றி உறுதி, இந்தியா வல்லரசாவதும் உறுதி, அதுவும் பிரதமர் narendra modi தலைமையில இந்தியா வல்லரசாக போகுதுன்னு வாரணாசியில பிரதமர் narendra modi வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அன்புமணி ராமதாஸ் சொல்றார். ஸோ தமிழ்நாட்டில இருந்தே இப்படியான ஒரு குரல், நானூறு தொகுதி உறுதி, இந்தியா வல்லரசும் ஆக போகுதுன்ற ஒரு நம்பிக்கைக்கான ஒரு வார்த்தையை முன்வைக்கிறார்.
இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாரு மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதனால அப்படித்தான் பேசுவார். இந்தியா வல்லரசு ஆக போகிறது மோடியின் ஆட்சியில் அப்படின்னா இந்த பத்தாண்டுகளில் வல்லரசு ஆகலை என்பதை ஒத்துக்கொள்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒன்று. இன்னொன்று, மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அரசியல் ரீதியாக எனக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அவருடைய சமூக நீதி போராட்டங்கள், இடஒதுக்கீட்டுக்கான போராட்டங்கள் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் அவர் மீது எனக்கு எப்பொழுதும் ஒரு தனி மரியாதை உண்டு. மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு விமர்சனத்தை வைத்தார் சில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருஷம் இல்லை, சில பாஜக ஆட்சியில், பாஜக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பொழுது நினைக்கிறேன்.
நியூஸ் பதினெட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு பேட்டி அளிக்கிறார். அந்த பேட்டி கூட என்கிட்ட இருக்கு, நான் வேணாலும் ப்ளே பண்ணி காட்டுறேன். பாஜகவிற்கு என்ன மதிப்பெண்கள் அளிப்பீர்கள் அப்படின்னு கேட்கிறார் நெறியாளர். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்ன பதில், பூஜ்ஜியத்திற்கு கீழே ஏதாவது மதிப்பெண்கள் இருக்கிறதா, இருந்தால் அதைத்தான் நான் பாஜகவிற்கு கொடுப்பேன். பாஜக எதையுமே செய்யவில்லை, பூஜ்ஜியத்திற்கும் கீழ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிறார்கள். கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்கள் வந்து பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லத்தான் வேண்டும். பாஜகவோடு இருக்கிறார்கள், அதுல தப்பு ஒன்றும் இல்லை. நீங்க இது எல்லாருக்கும் பொருந்தும். நான் இது வெறும் ராமதாஸ் அவர்களுக்குன்னு சொல்லல. திமுக அணியின் மீது விமர்சனம் வைத்தவர்கள் இன்றைக்கு திமுக அணியில் இருக்கிறார்கள், அது வேற. அதனால் அந்த அடிப்படையில் அவங்க பேசுறாங்க. கூட்டணிங்கிற அடிப்படையில் தான் அவர்கள் பேசுகிறார்களே தவிர நானூறு இடங்களுக்கு மேல் இல்லை, முந்நூறு இடங்களுக்கு மேல் கூட இல்லை, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்ற தனித்த பெரும்பான்மையை பாஜக பெறுவதே கடினம் என்பது பாஜகவினருக்கே தெரிய தொடங்கிவிட்டது.
நாலு கட்ட தேர்தல் முடிஞ்சது, முடிஞ்சிருக்கு. இன்னொரு மூணு கட்ட தேர்தல் இருக்கு. இப்பயே அவங்க வந்து டிக்ளேர் பண்றாங்க மெஜாரிட்டி வந்துருச்சுன்னு. நீங்க என்னடான்னா
இல்லை, அது அவங்க உரிமை தானே, அதை ஏன் நம்ம போய் மறுக்கணும்? எல்லாமே இந்த இந்த அமைதிப்படையில் சொன்ன மாதிரி சுல்தான்பேட்டை பெட்டியை உடைச்சா எல்லாம் தெரிய போதுமா, அந்த மாதிரி பெட்டியை உடைக்கிற அன்னைக்கு எல்லாமே தெரியத்தானே போகுது என்ன நடக்க போகுதுன்னு. எல் இப்போ இதுவரைக்கும் பேசக்கூடியது எல்லாமே திரு தேவேந்திரன், எல்லோருமே அவரவர் விருப்பத்தை தானே பேசுறோம். இப்போ எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, டு பி ஃப்ராங்க், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அது என்னுடைய விருப்பம். அப்ப அந்த விருப்பத்தின் மீது நின்று அந்த விருப்பத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய ஆதாரங்களையும் தரவுகளையும் நான் எடுத்து என்ன செய்வேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன், பேசுவேன். நீங்க பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல என்ன சில கருத்துக்களை சொல்லுவேன், என் தரப்புக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமான சில கருத்துக்கள் என்னிடம் இருக்கிறது. அந்த கருத்துக்கள் நான் சொல்றது லாஜிக்கா உண்மையும் கூட, ஆதாரமற்ற கருத்துக்களை நான் பேசல. அப்ப ஆதாரத்தோடு அந்த கருத்துக்களை பேசுறேன், அது உண்மையும் கூட, அது நடக்கும்னு நான் நம்புறேன். அந்த தரப்புல போய் கேட்டீங்கன்னா அவங்க அவங்க தரப்புக்கு ஆதாரங்களை தரக்கூடிய அல்லது வலு சேர்க்கக்கூடிய ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு எடுத்து வச்சுட்டு ஏதாவது பேசுவாங்க. ஆனால் இதுவரைக்கும் இந்த முறை மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த தரப்புல பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடியவர்கள் தரப்புல ஆதாரங்களே தரவுகளே இல்லாமல் வெறும் நம்பிக்கை அடிப்படையில் விருப்பத்தின் அடிப்படையில் மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை பெறுவதே கடினம் பாஜக என்பதுதான் கலை யதார்த்தம். அப்படித்தான் கூட்டணியும் இருக்கிறது. அப்படித்தான் இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய என்ன சொல்றது பாஜகவிற்குள்ளிருந்து வரக்கூடிய சில செய்திகளை அதைத்தான் உணர்த்துகின்றன.
பாஜக இல்லைன்னா எங்க சார், யாரு?
இல்லை, நீங்க நம்ம எப்படி வெளியில சொல்ல முடியும், வெளிப்படையா சொல்ல முடியுமா?
இல்ல பொதுவா இது எல்லாம் சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ் எடுத்த சர்வே, பிஜேபி எடுத்த சர்வேன்னு சொல்லிடுறாங்க.
சரி சரி நான் எப்படி சொல்றேன் சரி, நான் அப்படி வாட்ஸ்அப்ல வர்ற தகவலையெல்லாம் நான் நம்பி சொல்றேன். எனக்கு பர்சனலாக பேசக்கூடிய நண்பர்களை தான் நான் சொல்றேன். நான் அவங்கள வெளிப்படுத்த முடியாது, உண்மையாவே சொல்றேன்.
ஓகே, சோர்ஸ் ரிவீல் பண்ண வேணாம்.
ரிவீல் பண்ணல, ஆனால் உண்மையாக அதுதான். நான் திருப்பியும் அதான் சொல்றேன். நம்ம இதோ மூன்றாவது இன்டர்வியூ நினைக்கிறேன். நான் அதே கருத்தை தான் திருப்பி வலியுறுத்துறேன். பாஜக மிக மோசமாக தோற்கும் நான் எங்கேயுமே வந்து சொல்லலை. ஆனால் தனித்த பெரும்பான்மையோடு பாஜக வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இது இன்னைக்கு சொல்லலை, மற்றவங்களாம் இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் ஓராண்டுக்கு முன்பே சொல்லிட்டு வர்றேன். பாஜக டூ செவன்டி டூ தாண்டதுங்கிறது பெரிய பெரிய இமாலய சாதனை, அது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை.
ஆனா அந்த சாதனையோட செய்யக்கூடியவர் தானே மோடி.
இல்லைங்க, மூணு போன முறை செஞ்சாருங்க.
செஞ்சிருக்காருல்ல, அதுக்கு முந்தின முறையும் செஞ்சாரு.
அது இல்லை, போன முறையை விட, அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கை விட இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக பெற்ற வெற்றி அதிகம்.
அதையும் ஆமா.
ரைட்டா?
ம்.
காங்கிரசும் அதை விட கணிசமான இடங்களை பெற்றார்கள். ரைட்டா? ரெண்டாயிரத்தி நீங்க வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றி அதற்கு முந்தைய பாஜக பெற்ற வெற்றியை விட குறைவு. ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் காங்கிரஸ் வெற்றியை பெற்றது. நீங்க எப்பவுமே கணக்கு எப்படி எடுக்கணும்னா ஒவ்வொரு தொகுதி வாரியா எடுங்க. எத்தனை சீட்ல தோத்தாங்க, எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல தோத்தாங்க, அந்த வாக்குகளை யார் பிரித்தார்கள், இந்த கணக்கெல்லாம் சேர்த்து பாருங்க. இது எல்லாத்தையும் கணக்கு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா இம்முறை பாஜக இருநூத்தி எழுபத்தி ரெண்டை தொடுவது மிக மிக சிரமம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல சார், ஹிந்தி பெல்ட்டு, குஜராத், ராஜஸ்தான் இதெல்லாம் விட்டுட்டு, இதெல்லாம் பேசாம வெறும் சவுத்தையும் ஈஸ்டையும் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணா, ஏன்னா இங்க கொஞ்சம் பாஜக வீக், மேற்கு வங்கத்திலையும் ஒடிசாலையும் சவுத்துலையும் கொஞ்சம் அவங்களுக்கு கணிசமான இடங்கள் வர்றது கஷ்டம்னு போன தேர்தல்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த முறை அதை மாத்தி காட்டுவாங்க, கூடுதலான வாக்குகள் வரும். தெலுங்கானாலேயோ ஆந்திராலேயோ ஒடிசாலையும் மேற்கு வங்கத்திலையும் கூடுதலான வாக்கும் சீட்டும் கிடைக்கும்னு சொல்றாங்கல்ல.
எங்கெல்லாம் வரும் சொல்லு வேற?
மேற்கு வங்கத்திலையும் ஒடிசாலையும் தெலுங்கானா ஆந்திராலையும் கூடுதலா வரும்னே சொல்றாங்களே, தமிழ்நாட்டிலையும் வரும்ன்றாங்க.
ம் ம் தமிழ்நாட்டில் வருமா?
ஆறு தொகுதி ஜெயிப்பாங்கன்றாங்க.
யார் சொல்றா? ஆறு.
கருத்து கணிப்புகள் தான்,
சரி, எந்த கருத்து கணிப்பு?
தேசிய அளவிலான ஊடகங்களின் கருத்து கணிப்பு தான்.
அந்த கருத்து கணிப்புல பர்சன்டேஜ் எவ்வளவு சொன்னாங்க? இடமா தேசிய அளவில் எந்த கருத்து கணிப்பு அதை சொல்லல. தேசிய அளவில் சொல்லப்பட்ட எந்த கருத்து கணிப்பும் அதை சொல்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலத்தில் ஒரு தமிழ் தொலைக்காட்சி, பிரபல தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்புல அப்படி சொன்னாங்க. ஆனா அவங்களே பர்சன்டேஜ் என்ன சொன்னாங்க தெரியுமா? பர்சன்டேஜ் குறைவு, ஆனா இடங்கள் அதிகம். நாங்க அதிமுக விட அதிமுக அதிக பர்சன்டேஜ் வாங்குவோம், ஆனா இடங்கள் குறைவுன்னு போட்டாங்க.
ஏன்னா அதிமுக பரவலா வாங்கலாம், இவங்க கன்சிடரபுளா குறிப்பிட்ட பகுதிகளில் வாங்குவாங்க.
இல்ல இல்ல அதான் இந்த இது இதுல இதுல பல கேள்விகள்லாம் எழுந்துச்சு, பல கேள்விகள் எழுந்துச்சு. நான் அப்ப ஏற்கனவே ஒரு யூடியூப்ல சொன்னேன், முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்டேஜ் வாங்கினாலே நாற்பது சீட்டை ஜெயிச்சிருக்காங்க. இதுல சரி ஜெயலலிதா அவர்கள் நீங்க வந்து நாற்பதும் நமதேன்னு சொன்ன தேர்தல்களில் அவங்க வாங்கின பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல திமுக நாற்பது தொகுதியிலும் வென்ற பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பதுக்கு முப்பத்தி எட்டு நீங்க வந்து பொன் ராதாகிருஷ்ணனும் அன்புமணி ராமதாஸ் மட்டும் வெற்றி பெற்றார்கள். அந்த தேர்தல் எடுத்தீங்கன்னா அவங்க அதிமுக வாங்கிய பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதை விட மிக அதிகமான பர்சன்டேஜ் திமுகவுக்கு கொடுத்துட்றாங்க இந்த முறை. மிக அதிகமான பர்சன்டேஜ் திமுகவுக்கு கொடுத்துட்டு திமுகவுக்கு வந்து முப்பது சீட்டு முப்பத்தி மூணு சீட்டுன்னு சொல்ற காமெடி இருக்குல்ல. ஒரு ஒரு அரித்மேட்டிக், குறைந்தபட்ச அரித்மேட்டிக் தேர்தல் கணக்கீடு தொடர்பாக தெரிந்தவர்கள் கூட இந்த வாதத்தை ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல சார், இதுல விற்பனரான பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு சவுத்துல கூடுதலா வரும், ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு
நான் இல்லை நான் சொல்லிடுறேன். இல்லை, நான் அதே பிரசாந்த் கிஷோர் தான் சொன்னாரு, பாஜக கடந்த முறை வெற்றி பெறுவது போல் இந்த முறை வெற்றி பெறுவது எளிதல்ல அப்படிங்கிறத அவர் சொன்னார்.
கூடுதலா ஈஸ்ட்லயும் சவுத்லயும் வருவாங்க.
அப்புறம் அப்போ அப்போ என்ன சரி இங்க அப்போ என்ன அர்த்தம்? நார்த்தில் குறையும்னு புரிஞ்சுக்கலாமா? பிரசாந்த் கிஷோர் தானே அதையும் சொன்னாரு. அப்புறம் பிரசாந்த் கிஷோர் வந்து அவரும் என்ன சொல்றது, ஒரு ஒரு தேர்தல் விற்பனராக இருக்கலாம், அல்லது வந்து அவர் வந்து ஒரு கருத்து கணிப்புகளை சொல்லக்கூடியவராக இருக்கலாமே தவிர
இல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் வகுத்து கொடுக்கிறவர், பல கட்சிகள் ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமானவர்.
இருக்கலாம் சரி இருக்கலாமே தவிர கடவுள் இல்லை. இல்லை, இது யாருமே கடவுள் இல்லை. இல்லை, இவர்கள் வகுத்து கொடுத்துத்தான் இங்க வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூத்தாறுல தோற்றாரா? ஜெயலலிதாவே தொண்ணூத்தாறுல தோற்ற வரலாறு இங்க உண்டு. எந்த தேர்தல் விற்பனர் வந்து தேர்தல் இதெல்லாம் சொல்லி கலைஞர் ஒரு தேர்தலில் கூட தோக்காமலே வந்தாரு. எல்லா தேர்தல்களிலும் தனிப்பட்ட முறையில் அவரை சொல்றேன், கலைஞர் ஒரு தேர்தலில் கூட தோற்கல. எப்படி சாத்தியமாச்சு? எம்ஜிஆர் சட்டமன்ற தேர்தலில் தோற்றதே இல்லை என்பது வரலாறுன்னு சொல்றீங்க. ஆனால் அதே எம்ஜிஆர் நாடாளுமன்றத்தில் கடுமையான தோல்விகளை சந்தித்திருக்கிறார் அவர் ஆட்சியில இருக்கும்போது. ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயலலிதா அங்க முதலமைச்சராக இருக்கும்போது தான் நாற்பது தொகுதியிலும் அதிமுக தோத்துச்சு. ஸோ இவங்க இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க இந்த தேர்தல் விற்பனர்கள்லாம்? எப்போ வந்தாங்க? அதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்துச்சு? தேர்தல் நடக்காமலே இருந்துச்சா?
ஆனா இன்னைக்கு வந்துட்டாங்கல்ல, இன்னைக்கு அவங்க தானே.
அதனால இல்லை, நான் ஏன் சொல்றேன்னா, இவர்கள் எல்லோரையும் தாண்டி வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போறது யாரு? மக்கள்.
எஸ்.
அந்த இடத்துக்கு வரும். இப்ப இவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிற பேச்சை நம்ம பேசணும் அப்படின்னா அது வந்து ஜூன் நாலு வரைக்கும் பேசிட்டே இருக்கலாம்.
இல்ல சார், அவர் பாஜகவையும் எதிர்க்கிறாரு பிரசாந்த் கிஷோர். ஆனா அதே நேரத்துல இதையும் சொல்றாருல.
இல்ல ஜூன் நா நான் நம்ம பேச வேண்டியது எதுன்னு நான் சொல்றேன். ஜூன் நாலு வரைக்கும் இதுக்கு முடிவே வராது. ஆனா நான் பேச வேண்டியது எது அப்படின்னா, இந்த தேர்தல் முறையா நடந்திருக்கா? என்கிட்ட ஒரு நாலஞ்சு ஆதாரம் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல நேற்று வந்து காவல்துறையே போய் மிரட்டுது அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து பார்க்குறோம் விஷுவலோட. பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு. இங்க வந்து நீங்க சொன்ன கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள்ல, தென் மாவட்டங்க தென் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் நேரடியாக இஸ்லாமிய வாக்காளர்களை மிரட்டக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல நடவடிக்கை எடுக்குது இல்ல, மாவட்ட தேர்தல் அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காரு.
உத்தர என்ன நடவடிக்கை எடுத்துறாங்கன்னு சொல்லுங்க, என்ன என்ன எடுத்தாங்கன்னு சொல்லுங்க
நீங்க சொல்ற அந்த ஹைதராபாத் சம்பவத்துல அந்த வேட்பாளர் மேல வழக்கு பதிவு செய்யறதா சொல்லியிருந்தாரு.
சார். நீங்க எப்ப சார் இதெல்லாம் இந்தியா முழுக்க நடக்குது? நீங்க கடும் நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை என்றால் இது நடந்திருக்க கூடாது தானே. உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்கள் வாக்குச்சாவடிகளிலிருந்து அடித்து விரட்டப்படுகிறார்கள். அவங்க வாக்காளர் அடையாள அட்டை கிழித்து எறியப்படுகிறது. அவன் வெளியில வந்துட்டு கண்ணீரோட பேட்டி கொடுக்குறாங்க, எங்களை ஓட்டு போடக்கூடாதுன்னு தடுக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்குல்ல, நீங்க வெற்றி பெற போவது உண்மைதானே? ஏன் மக்களை வந்து விரட்டணும்? எதுக்கு மக்களை அடிச்சு விரட்டணும்? என்ன சொல்ல ட்ரை பண்றீங்க? இப்ப ரெண்டு நாளா மோடி கூடாரத்திற்கு வேற ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். இதையும் தமிழ்நாட்டுல முதலிருந்து நான் தான் பேசிட்டு வரேன், வெரி பிகினிங்ல இருந்து. எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் அங்க வந்து யாருக்கும் பொறுப்பு கிடையாது, பதவி கிடையாது என்று மோடி சொன்னார். இன்னும் ஒன்னரை ஆண்டுகளில் எழுபத்தி ஐந்து வயதை அவர் நெருங்குகிறார். எழுபத்தி ஐந்து வயது நெருங்கி விட்ட பிறகு அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா பாஜக சார்பில் யார் பிரதமர் அப்படின்னு அவர் கேள்வி கேட்டார். இந்த கேள்வியை என்ன என்ன விளக்கம் கொடுத்தாருன்னு சொல்லுங்க.
அதுக்கு அமித்ஷா ஒரு விளக்கம் கொடுத்துட்டாருல. அமித்ஷா என்ன சொல்ற, அப்படிலாம் எந்த ரூலும் கிடையாதுன்ட்டார்ல.
அப்போ உங்களுக்குன்னா நீங்க கல்லாட்டம் ஆடுவீங்க. முரளி மனோகர் ஜோஷிக்கு ஒரு ரூலு, எல் கே அத்வானிக்கு ஒரு ரூல், எடியூரப்பாவுக்கு ஒரு ரூல், மோடிக்கு தனி ரூல். அப்படியா? ஆர்எஸ்எஸ் விட்டுருமா? அப்ப ஏன் எல் கே அத்வானிக்கு நீங்க பதவி கொடுக்கல? ஏன் முரளி மனோகர் ஜோஷியை வாரணாசி, வாரணாசி யாருடைய தொகுதி? முரளி மனோகர் ஜோஷிக்கு ஏன் எங்க நீங்க சீட்டு கொடுக்கல? அப்ப பாஜகவும் பாஜக விடுங்க, மோடியும் அமித்ஷாவும் பாஜகவினுடைய மூத்த தலைவர்களுக்கே உண்மையாக இல்லை. அதான உண்மை. எல் கே அத்வானியை விட அதிகமா பாஜக வளர்த்தவரா மோடி? முரளி மனோகர் ஜோஷியை விட பாஜகவை வளர்த்தவரா மோடி? எப்போ எங்க இருந்தாங்க அவங்க? அத்வானியும் வாஜ்பாயும் பாஜகவிற்காக களமாடி கொண்டிருந்த பொழுது மோடியும் அமித்ஷாவும் யார்? அப்போ அந்த தலைவர்களுக்கே நீங்க என்ன செய்றீங்க? துரோகம் பண்றீங்கன்னு அர்த்தம்
இல்லை சார், அது அவங்க பிரச்சனை இல்லை, அந்த கட்சியினுடைய பிரச்சனை இல்லை
இல்ல. அதனால பாஜக காரங்க எடுப்பாங்கல்ல, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய முரளி மனோகர் ஜோஷி ஆதரவாளர்கள், எடியூரப்பா ஆதரவாளர்கள், எல் கே அத்வானி ஆதரவாளர்கள், ஓஹோ நீங்க ஆளுக்கு ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகள், ரூல்னா ரூல் தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
சார். அப்படியே இருந்தாலுமே ஒரு யோகி ஆதித்யநாத்தோ இல்லை தேவேந்திர பட்னவிஸோ ஆயிட்டு போறாங்க, அது நமக்கு என்ன பிரச்சனை?
சொல்லுங்க, அது வெளிப்படையா சொல்லுங்க.
ஏன் சொல்லணும்
நீங்க கேட்டீங்களே எவ்வளவு நாள் இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் யார்? நீங்க கேட்டதுனால நாங்க கேட்கிறோம். நாங்களா கேட்டோம்? பிரதமர் வேட்பாளரை சொல்லித்தான் தேர்தலை சந்திக்கக்கூடிய தேர்தல் நடைமுறை இந்தியாவில் கிடையாது. அது அமெரிக்க அதிபர் முறை, இங்க அது கிடையாது. அதிபர் முறை கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்துத்தான் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறார்கள். நீங்க பிரதமர் வேட்பாளரை சொல் என்று சொன்ன காரணத்தினால் நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு பதட்டம் வருது இல்ல? யாரு கேட்டா? நாங்க கேட்டோமா? எழுபத்தைந்து வயதுக்கு மேல எங்க கட்சியில யாருக்கும் பொறுப்பு கிடையாதுன்னு பேசியவர் யார்? அமித்ஷா பேசிய வீடியோ ஆதாரத்தை ஆம் ஆத்மி வெளியிட்டுச்சே, எங்க போய் மூஞ்ச வச்சுப்பீங்க இனிமேல்? அப்போ வாயில வர்றதெல்லாம் போய் தானே. உங்க கட்சி சார்பாக கொடுத்த வாக்குறுதியே காப்பாற்ற முடியாத நீங்கள் இல்லையா, எப்படி நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துவீங்க
சார்? இது ஒரு பெரிய எலக்ட்ரல் பிரச்சனையா என்ன?
சார்? ஆமா சார், கண்டிப்பா கண்டிப்பா. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாட்டுல ஜெயலலிதா மரணம் அடைகிறார். அதன் பிறகு யார் முதலமைச்சருங்கிற சிக்கல் வருது. அப்ப எல்லாரும் இதே வலதுசாரிகள், இதே பாஜகவினர், இதே பாஜக ஆதரவாளர்கள் ஊடக விவாதங்கள் என்ன வாதம் வச்சாங்க? சசிகலா முதலமைச்சர் ஆகக்கூடாது, ஆகக்கூடாது. ஏன் ஆகக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அவங்க என்ன காரணம் சொன்னாங்க? வாக்களித்தது ஜெயலலிதாவிற்கு, மக்கள் வாக்களித்தது ஜெயலலிதாவிற்கு, சசிகலாவுக்கு அல்ல. வாதம் வைத்தவர்கள் யார்? வலதுசாரி ஆதரவாளர்கள், மோடி ஆதரவாளர்கள். தொலைக்காட்சி வாதங்களை நான் நெறியாளராக இருக்கக்கூடிய நிகழ்ச்சியிலேயே இந்த வாதங்களை வச்சிருக்கிறாங்க. ரைட். இப்ப மக்கள் கேட்பாங்க, வாக்கு ஒருவேளை வாக்களித்தால், ஒருவேளை மோடி வெற்றி பெற்றால் வாக்களித்தது யாருக்கு? மோடிக்கு.
நீங்க வந்து மோடி பிரதமர் ஆக்குவேன்னு சொல்லிவிட்டு நீங்க வந்து யோகி ஆதித்யநாத் ஆக்குவீங்களா? கேட்க மாட்டானா? குஜராத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகளும் மோடி ஆதரவாளர்களும் ஒரு குஜராத்தி முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற காரணத்திற்காக கூட ஒருவேளை என்ன செய்யலாம், பாஜகவுக்கு வாக்களிக்கலாம். நீங்க உத்தரப்பிரதேசத்துக்காரர் ஆக்குனீங்கன்னா அவங்க எடுப்பாக மாட்டானா? ஸோ பாஜகவிற்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்ப கேள்வி வந்து பாஜக ஜெயிக்குமா தோக்குமா, எத்தனை சீட்டு, என்ன ஏதுங்கிறது அல்ல. நான் உங்களுக்கு இந்த கணக்கு கூட சொல்றேன். நீங்க வந்து நாலு கட்ட தேர்தல் நம்ம சொல்றோம். இப்ப மூன்றாவது கட்ட தேர்தலில் இருநூத்தி எண்பத்தி நான்கு இடங்கள், அதுல கிட்டத்தட்ட ஒன் செவன்டி சீட்ஸ் வந்து பிஜேபி கைகளில் இருந்துச்சு, ஆல்ரெடி இப்ப இருக்குது. இதுல பெரும் அளவில் பாஜகவிற்கு சேதாரம் இருக்கும். இப்ப நேற்று நீங்க கேட்ட நான்காவது கட்ட தேர்தலில் தொண்ணூத்தி ஆறு இடங்கள், இந்த தொண்ணூத்தி ஆறுல நாற்பத்தி இரண்டு இடங்கள் நேரடியாக பாஜகவிடம் இருக்கிறது. இந்த நாற்பத்தி ரெண்டு இடங்கள்ல தொண்ணூத்தி ஆறு இடங்கள்ல பன்னெண்டு இடங்கள் தான் இந்தியா கூட்டணி, நாற்பத்தி ரெண்டு இடங்கள் பாஜக இருக்கு. ஆனால் இம்முறை இந்த நாற்பத்தி ரெண்டு பாஜகவுக்கு போகாது. நான் வந்து அப்படியே குறையும், பத்து சீட்டு தான் வரும் பாஜகன்னு சொல்ல விரும்பல. குறைந்தது பத்து முதல் பதினைந்து இடங்கள் பாஜகவுக்கு குறையும். ஸோ நாற்பத்தி ரெண்டு சீட்டு அப்படின்னீங்கன்னா இந்த தொண்ணூத்தி ஆறுல ஒரு முப்பது சீட்டு பாஜக தக்க வைத்துக் கொண்டால் பெரிய விஷயம். அப்போ பத்து முதல் பன்னெண்டு சீட்டு பாஜகவுக்கு குறையும். நான் நான் வந்து ஒரு அரசியல்வாதி மாதிரி உட்காந்து பேச விரும்பல தேவேந்திரன். நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஐந்து முதல் ஆறு சீட்டு பாஜகவுக்கு குறைந்தாலே பாஜகவுக்கு தனித்த பெரும்பான்மைக்கான இடங்கள் அடிவாங்கும்.
கெஜ்ரிவால் இப்ப ரிலீஸ் ஆனது, அது அவர் வந்து ஏதோ இம்பாக்ட் கிரியேட் பண்றாருன்ற இல்ல சார், முன்னாடியாவது ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சிம்பத்தின்னு சொல்லலாம், இப்ப வெளியும் வந்துட்டார்ல பிரச்சாரம்.
கண்டிப்பா இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார்ல, அப்படிலாம் கிடையாது. இப்ப கேட்பார்ல, பிரச்சாரம் பண்ணுவார்ல, கேள்வி கேட்பார்ல. இந்த நேற்று கேட்ட கேள்வி இப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனையா நிக்குது பாஜகவுக்குள்ள, யார் பிரதமர் வேட்பாளர்னு ஒண்ணு கேட்டார்ல, அது சிக்கலாகும்ல.
ம் ம்
அவருடைய ஆதரவு தளம்னு ஒண்ணு இருக்குல்ல, பஞ்சாப்ல அவர் அவர் கட்சி வலிமையா இருக்குதுல்ல.
அங்க
இப்ப அவர் போய் பிரச்சாரத்துக்கு போறல இப்ப சார், ஆமா சார், பிரச்சாரத்துக்கு போகும்போது உங்களுக்கு அடி வாங்கும்ல.
ரைட் சார், அங்க ஆம் ஆத்மி காங்கிரஸ் தானே, அங்க பாஜக
யூபிக்கு போற அடுத்தது அவரு இல்லையா? நீங்க ஏன் நேற்று போய் சப்பாத்தி உருட்டுறாருங்கிறீங்க பிரதமர்? நேற்று சப்பாத்தி உருட்டினார் பிரதமர். அவர் உருட்டுறது எல்லாமே உருட்டு தானே வைங்க.
சார். குருத்வாராக்கள்ல இயல்பா எல்லாரும் போய் அந்த சேவையை செய்வாங்கல்ல, அந்த நம்பிக்கை கொண்டவர்கள்லாம்.
ஏன் போனாரு, ஏன் செஞ்சாரு, ஏன் நேத்து ஏன் போறாரு திடீர்னு? ஏன்னா விவசாயிகள் போராட்டத்தில் உங்களால் உயிரிழந்தவர்களில் பெருவாரியா பெருவாரியானவர்கள் சீக்கியர்கள் இல்லையா? எத்தனை சீக்கியர்கள் விவசாய போராட்டத்தில் கொல்லப்பட்டார்கள். இப்ப நீங்க அதுக்கு என்ன செய்யணும்? தாஜா பண்ணணும், ஐஸ் வைக்கணும். அப்ப நீங்க குருத்வாராவுக்கு போய் என்ன செய்றீங்க? சப்பாத்தி உருட்டுறீங்க.
எல்லாமே நான் வந்து செக்டார் செக்டாரா சொல்றேன். ஜார்க்கண்ட்ல நீங்க வந்து ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டீங்க.
ம்
குடியரசுத் தலைவரை நீங்க வந்து நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கே அழைக்க மறுக்கிறீங்க. ஜார்க்கண்ட்ல பெருவாரியாக பழங்குடியின மக்கள், மணிப்பூர்ல பழங்குடியின மக்கள், அவர்கள் அந்த அந்த கலவரத்தில் பெருமளவு பாதிக்கப்பட்டவர்கள் பழங்குடியின மக்கள், கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் பழங்குடியின மக்கள். இப்ப ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய பழங்குடி சமூகம் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடும்? போச்சா? சீக்கியர்களுடைய வாக்கு உங்களுக்கு வராது, போச்சா? சத்திரியர்களுடைய வாக்கு உங்களுக்கு வராது, போச்சா? ராஜ்புத் சமூகம், விவசாயிகளுடைய வாக்கு உங்களுக்கு வராது, விவசாயிகள் நீங்க கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்கு ஏற்கனவே உங்களுக்கு வராது. அப்ப பழங்குடியின சமூகம் உங்களுக்கு எதிராக இருக்கிறது, விவசாயிகள் எதிராக இருக்கிறார்கள், சீக்கியர்கள் எதிராக இருக்கிறார்கள், ராஜ்புத்துகள் எதிராக இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்கனவே உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். இது இல்லாம இன் ஜென்ரலா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம்,
சரிங்க சார், மோடி இல்லை, அப்ப வேற யாருன்னு கேட்குறாங்கல்ல. என்ன ஒரு வருஷம் ஸ்டாலினை முதல்வர் ஆக்குவீங்களா? ஒரு வருஷம் மம்தாவை முதல்வர் ஆக்குவீங்களா? இது நிலையற்ற ஆட்சியை தான் காங்கிரஸால கொடுக்க முடியும்.
அதுக்குதான்
நாங்க நிலையான வலிமையான ஆட்சியை கொடுக்க முடியுன்ற கோஷம்.
அதுக்கு பாஜக பதில் சொல்லிடுச்சு. சண்டையே மோடிக்கு ராகுலுக்கு தான் சொல்ற இடத்துக்கு பாஜக வந்துடுச்சு. சொன்னாங்களே இப்ப நான்காவது கட்ட தேர்தலில் மோடியின் வாக்குறுதிகளா ராகுலின் வாக்குறுதிகளா? இந்த தேர்தல் மோடியின் வாக்குறுதிகளுக்கும் ராகுலின் வாக்குறுதிகளுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போர் சொன்னவர் அமித்ஷா. ராகுல் எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டாங்க, அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமரான்னு கேட்டாங்க, நானூறு இடம்னாங்க. இப்ப எங்க வந்துட்டாங்க? அவங்களுக்கே தெரியுது, நாளடைவில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவர்கள் தேய்ந்து வருகிறார்கள். இந்த வார் அப்படிங்கிறது மோடிக்கும் ராகுலுக்கும் இடையிலான வார் அப்படிங்கிறத அவங்களே என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. அந்த பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிறோம். இங்க யார் பிரதமர் அப்படிங்கிறத இந்தியா கூட்டணி பார்த்துக்கிறோம். உங்களுக்கு அந்த கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுலையும் நீங்க இப்படிதான் சொன்னீங்க, நிலையான ஆட்சி, இந்தியா ஒளிர்கிறது, இந்தியா ஷைனிங், வாஜ்பாய் தலைமையில் மீண்டும் ஆட்சி. நீங்க மன்மோகன் சிங் பிரதமர் ஆவார்னு யாரா நம்புனாங்களா? ஆனார்ல, அஞ்சு வருஷம் நல்லாட்சியை தந்தார்ல, இரண்டாவது முறையும் வெற்றி பெற்றார்ல. என்ன நாடு அன்னைக்கு பாதுகாப்பாக தானே இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க நிலையான ஆட்சிங்கிறீங்களே, உங்க நிலையான ஆட்சியில தானே புல்வாமால அடிக்கிறான், உங்க நிலையான ஆட்சியில தானே பதான்கோட்டில் அடிக்கிறான், உங்க நிலையான ஆட்சியில தானே சீனாக்காரன் புகுந்து வீடு கட்டி ரோடு போடுறான், உங்க நிலையான ஆட்சியில தானே இந்தியா பற்றி எரிகிறது, உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே இந்திய பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு பெரு வீழ்ச்சி அடைகிறது, உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே இந்திய இளைஞர்கள் வேலை தேடி போர் முனைக்கு செல்கிறார்கள், உங்களுடைய நிலையான ஆட்சியில் தானே பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தேவை நல்ல ஆட்சியா நிலையான ஆட்சி?
அதனால் இது ஒரு மாய தோற்றம்.
ஸோ பயம் இல்லை, பிரச்சனை இல்லை.
முடியட்டும், இன்னும் பத்து நாள் தானே சார், இருபது நாள் தானே.
<laughs>
கத்திரிக்காய் காய்ச்சா சந்தைக்கு வந்து தானே ஆகணும்னு எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தேர்தல் முடிய ஜூன் நாலு தெரிய போகுது. பெட்டியை உடைக்கும் போது இந்தியாவினுடைய தலையெழுத்து என்ன என்பது தெரியும். அன்னைக்கு மோடிக்கு போதும், பத்து ஆண்டுகள் எங்களுக்கு நீங்கள் செய்த சேவை போதும், கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுங்க, ஓய்வெடுங்க, இந்தியாவும் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. மக்கள் அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள், இம்முறை பாஜகவிற்கு வாக்களிக்கப் போவதில்லை.